நம்ம இப்போ என்ன பாக்குறோம்னா பிப்ரவரிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ இதான் ஃபுல் பியூர் காட்டன் ஷர்ட். இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக த்ரீ நைன்ட்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் வெளியில எடுத்தீங்கன்னா five hundred five fifty range வரும். இது எல்லாமே பியூர் காட்டன். இப்போ இது என்ன பார்த்தீங்கன்னா இப்போ மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு ஆஃபர்ல போட்டிருக்கு. இந்த ஷர்ட்ஸ்ல எது எடுத்தீங்கனாலுமே மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் தான் வரும். நீங்க சைஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ், எம், எல், எக்ஸ்எல் நாலு சைஸ் வரும். இதுல உங்களுக்கு பிரிண்டட் இருக்கு, பிளெயின் வரும், செக்குடு வரும், எல்லாமே மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி மாசத்துக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் போட்டிருக்கு. பிளெயின் கலெக்ஷன்ஸும் இதுல வரும் உங்களுக்கு. இது எல்லாமே மூணாயிரம் ரூபாய் தான் வரும். சிங்கிளா எடுத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. இப்ப நம்ம ஆஃபர் போட்டிருக்கனால ஜஸ்ட் வந்து மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக பாத்தீங்கன்னா பிரிண்டிங் மாடல் பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாருங்க. இது செக்குடு மாடல் ஃபுல்லா பின்னாடி இருக்கு. இது பின்னாடி இருக்க எல்லாமே அந்த மூணாயிரம் ரூபாய் ஷர்ட்ஸ் தான். நீங்க சிங்கிளா எடுக்கும்போது முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு, மூணா எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வரும். சைஸ் பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு வந்துடும். எல்லாமே மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய். Pure cotton shirts, plain, printing, checked எல்லாமே அவைலபிள் இருக்கு. வாங்க, ஸ்டாக் நிறைய இருக்கு. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ். வாங்க வந்து எடுத்துக்கலாம்.